வீர பராக்கிரமங்கள் நிறைந்த அந்த வாலி இருக்கிறானே, அந்த வாலி இவ்வளவு பராக்கிரமங்களையும் கொண்ட வாலியை அழைத்து போய் சீதையை மீட்டு வருவது எளிதான காரியமாக இருந்தாலும் கூட, ஏன் அவன் வாலியை தவிர்த்துவிட்டு வாலியை கொன்றுவிட்டு அவனுடைய பலத்திலே வீரத்திலே பராக்கிரமத்திலே மிக மிக சொற்பமாக உள்ளவன் தான் சுக்ரீவன். அவனை துணைக்கு எடுத்துக்கொண்டு உன் தலைமையிலே படையை அனுப்பு, உன்னுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய இள நம்முடைய ஆஞ்சநேயரை நீ அனுப்பி தெரிந்து வா தென் திசை நோக்கி என்று சொல்லி அனுப்புவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், பிறன்மனை நோக்கா பேராண்மை சான்றோர்க்கு அறனன்றோ ஆன்ற ஒழுக்கு என்கின்ற ஒற்றை அறத்திற்காக படைக்கப்பட்டதுதான் ராமாயண கதை. அந்த ஒற்றை அறத்திலேதான் நின்று சுழல்கிறது ராமாயண கதை. அந்த ஒற்றை அறத்தை தவிர்த்து விட்டு பார்த்தீர்கள் என்றால் ராமாயண கதை வெறும் நாடகம் போன்றதுதான். அதிலே சொல்லப்படுகிற பல நீதிகள் இருந்தாலும் பல நீதிகளுடைய தலை நீதியாக இருக்கிறது பிறன்மனை நோக்கா பேராண்மை. அப்படி ஒருவன் வாலி, இன்னொருவன் சுக்ரீவன். இந்த இருவரிலே வாலி பிறன்மனையை நோக்கியவன். ராவணன் எப்படி பிறன்மனையை நோக்கி சீதையை கவர்ந்து சென்றானோ அப்படி தம்பி மனைவியாக உரிமையை நோக்கி அவனும் பிறன்மனையை கவர்ந்த காரணத்தினாலே ராமன் ராவணனை விட உயர்ந்த வீரன் வாலி என்றெல்லாம் சொல்ல முடியாது. ராவணனை கட்டி பத்து நாள் வாளிலே அடித்திருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் ராவணன் எப்படி இழிவானவனோ அவ்வளவு இழிவானவன் வாலி. எனவே அவன் எவ்வளவு பெரிய வீர பராக்கிரமங்களை கொண்டிருந்தாலும் அவனுடைய துணை எனக்கு தேவையில்லை. அப்படிப்பட்ட கெட்டவனுடைய துணை கொண்டு என்னுடைய பத்தினி தெய்வமாக இருக்கக்கூடிய சீதையை மீட்டு வர வேண்டும் என்கின்ற அவசியம் எனக்கு இல்லை. அது எந்த அறத்திற்காக இந்த ராமாயண கதை படைக்கப்பட்டதோ அந்த இதிகாசத்தினுடைய நோக்கமே நிறைவேறாமல் போய்விடும் என்ற காரணத்தினாலே வாலியை தவிர்த்துவிட்டு சுக்ரீவனை உள்வாங்கிக் கொண்டு அவனை வைத்து அதற்கு பிறகு தென்திசை சென்று அவர் சேதுபந்தன படலமெல்லாம் நடத்தி அங்கே சென்று மீட்டு வந்த கதை உங்களுக்கு தெரியும்.